Hi friends, Ayyanar சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே மனோகர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, இந்த சோழனை எப்படியாவது துரத்தி அடிக்கணும், நம்ம பொண்ணை நம்ம வீட்டிலே இருக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. தாசும் மனோகரும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போது நம்ம நிலாவும் சோழனும் ரெடியாக கிளம்பி வராங்க எங்கேயோ போகிறதுக்காக. அப்போது எங்கள் மனோகர் வந்து தாஸை திட்டுற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, நான் ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதை முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு உன்கிட்ட முன்னாடியே சொல்லி வச்சுருந்தேன்ல, ஆனால் அது எதுவுமே கேட்காம எங்கேயோ ஃப்ரெண்டை பார்க்குறேன்னு போய் இப்படி காலில் அடிபட்டு உட்காந்துட்ருக்க, இப்போது முக்கியமான வேலை இதை முடிச்சே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்க நம்ம நிலா வந்து என்னப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தான், இல்லைம்மா பணத்தையும் நகையையும் ஒரு இடத்துல நான் சொல்கிற இடத்துல கொடுத்துட்டு வரணும், ரொம்ப அவசரமா, ஆனால் உன் அண்ணன் இப்போ பாரு எப்படி உட்காண்ட்ருக்கானு, அடிபட்டிருக்கு. ஐயோ அண்ணன் என்னென்ன ஆச்சு, எப்படி நான் அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து ரொம்பவே பதறி போகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னென்ன சொல்கிற, ஆக்சிடெண்ட்டா? ஆமாம்மா பைக்கில் தான் போயிருந்தேன், சும்மா சின்ன ஆக்சிடென்ட் தான், நிறையெல்லாம் அடிபடல, காலில் தான் அடிபட்டிருக்கு, நடக்கக்கூட முடியல, அப்பா ஏதோ வேலையை முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு, என்னால் இப்போ கண்டிப்பாக இப்போதைக்கு போக முடியாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தாசுமே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம மனோகர் இருந்துட்டு சரி சரி அதான் மாப்பிள்ளை இருக்கார்ல, மாப்பிள்ளைய வச்சு அந்த வேலையை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சோழன் வந்து ஐயோ அப்போது இவங்க ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்க, நம்மளை எதுலேயோ சிக்க வைக்கிறாங்க போல் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே நம்ம மனோகர் நிலா கிட்ட, நிலா மாப்பிள்ளைய போயிட்டு வர சொல்கிறியாம்மா, ரொம்ப முக்கியமான வேலை, வேற யாரையுமே நம்பியும் கொடுக்க முடியாது, தாசுக்கும் இப்படி ஆயிடுச்சு, சோழனை நீ போயிட்டு வர சொல்கிறியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்பா எதுக்காகப்பா இப்படி ரெக்வஸ்ட்டாக ப கேட்குறீங்க, நீங்களே சொன்னால் கண்டிப்பாக அவர் போக தான் போக போகிறாரு, ஏங்க அதான் அப்பா இவ்வளோ தூரம் சொல்கிறாருல்ல, நீங்கள் போயிட்டு இதை இந்த பணத்தையும் நகையையும் அவங்க சொல்கிற இடத்துல கொடுத்துட்டு வந்துருங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சோழன் வந்து சரி நிலாவே சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு கார் ஸ்டார்ட் பண்ணி போயிடுறாங்க. இங்கே தாசும் மனோகரும் பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க, எப்படியோ நம்ம நினச்சது எல்லாமே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம சோழன் மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டே போகிறாங்க, இவ்வளோ பெரிய வேலையை அதுவும் இவ்வளோ பணத்தை நம்மக்கிட்ட கொடுத்து அனுப்புகிறானுங்க, ஏதாவது இதில் பிளான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம நிலா வந்து சேரனுக்கு கால் பண்ணுறாங்க. சொல்லுப்பா நிலா, நல்லா இருக்கியா? ஃபோன் பண்ணி ரெண்டு மூணு நாள் ஆச்சு, இப்போ தான்ப்பா பண்ணுற நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சும்மா தானே, சரிண்ணே பல்லவன் எந்திரிச்சிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ இப்போதாம்மா எந்திரிச்சான், வாச தெளித்து கோலம் போடுறேன்னு சொல்லி போயிருக்கான். ஓ அந்த மாதிரி நல்ல வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கானா, சரி சரி செய்யட்டும், சரிண்ணே இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு சொல்லி கேட்கவும், பல்லவனுக்கு பிடிச்ச மாதிரி தான் முட்டை வறுத்து வச்சுருக்கேன், வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு வச்சுருக்கேன், சாதம் தாம்மா, அவ்வளோதான், நிறைய எதுவும் செய்யலை. வீட்லேயும் ரெண்டு மூணு பேர் தானே இருக்கோம், நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே போயிட்டீங்க, கொஞ்சமாக தான் சமைச்சிருக்கேன், மதியம் சரியாக போய்டும், நைட்டுக்கா வேறு ஏதாச்சும் சமைக்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பல்லவன் வராங்க. ஆனால் யாருன்னு அண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாடா பல்லவா, பேசுறியா, வா பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. என்ன பல்லவா, நான் இல்லாமல் ரொம்ப ஜாலியாக இருக்க போல, என்னுடைய வேலையெல்லாம் நீ எடுத்து செஞ்சிட்ருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. ஆமாம் அண்ணி, நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க சேரண்ணனை மட்டும் தனியாக வேலை செய்ய விடக்கூடாது, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சேரண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு, அதனால தான் எந்திரிச்சதுமே நான் அண்ணனுக்கு ஏதாவது குட்டி குட்டி ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆமாம் அண்ணி, ரெண்டு நாலு நாள் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு மூணு நாள் தான் அங்கே இருக்க போகிறீங்க, சீக்கிரமாக வந்துருங்க அண்ணி, நீங்கள் இல்லாமல் ரொம்பவே போர் அடிக்குது, அதுவும் இல்லாமல் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து இருக்காங்க, அதனால் பக்கமாக போய் பேசுகிறாங்க. என்ன இவன், சரி பேசிட்டோம் நம்ம போயிட்டு வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து சமையல் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பல்லவன் வந்து தனியாக, அண்ணி உங்ககிட்ட ஒரு சுவாரஸ்யமான முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன் அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பல்லவா, என்ன அப்படி சுவாரஸ்யமான விஷயம்? ஆமா அண்ணி, அதான் பாண்டிய அண்ணன் இருக்குல்ல, யார் கூடயுமே சரியா பேசக்கூட செய்யாது, உங்கள் கூட கூட ஒரு நாளாவது உங்கள் முகத்தை பார்த்து பேசியிருப்பாங்கன்னா அப்படியெல்லாம் பேசவே பேசாது, ஆனால் அண்ணன் லவ் பண்ணுது அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற பல்லவா? ஆமாம் ஆமாம், இது கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயந்தான், யாரை நீ எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், அதுவா நீ கொஞ்ச நாள் ஒரு நீங்கள் போனதுலேருந்தே எப்போவுமே ஃபோனும் கையுமாவே அண்ணன் இருக்கும், நானும் வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். சேர அண்ணன்கிட்ட கூட அடிக்கடிக்கு சொன்னேன், எப்போ பாரு அண்ணன் ஃபோனும் கையுமாவே இருக்குது, நடவடிக்கையே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அவன் ஏதோ ஏதாச்சும் வேலையாக இருப்பான்டா, அதெல்லாம் நீ கவனிச்சிக்கிட்டு இருக்க போறியா அப்படின்ற மாதிரி அண்ணன் சொல்லிச்சு அண்ணி. சரி நானும் அதை அப்படியே விட்டுட்டேன். நைட்டு நடு ராத்திரி ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கு வெளியே, நான் அண்ணன் மேலே கையை போடலான்னு பார்த்தா அண்ணன் பக்கத்தில் காணோம். வெளியே வந்து பார்த்தா யார் கூட தெரியுமா, அதான் அந்த வானதி கூட ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தது. நான் பார்த்துட்டேன். என்னை பார்த்ததுமே அண்ணன் அப்படியே பம்பி போச்சு தெரியுமா, அவருக்கு ஷையாயிடுச்சு அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே பல்லவா, ஓ பாண்டியன் கூட இப்போது லவ் பண்ண ஆரம்பிச்சிருச்சா, கேட்கவே ரொம்ப சூப்பராக தான் இருக்குது, நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமா அண்ணி, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான், அந்த பொண்ணுமே அண்ணன் பின்னாடி ரொம்ப நாளாக சுற்றிக்கிட்டு இருந்தது, இப்போ தான் எப்படியோ துரைக்கு மனசெல்லாம் மாறி இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி எப்படியோ ஒன்று, பாண்டியன் சந்தோஷமாக இருக்கட்டும் விடு, ரொம்ப கூச்சப்படுற ஆள், எப்படி எப்படி லவ் பண்ணுறாருன்னு எனக்குமே புரியலதான்ற மாதிரி நம்ம நிலா வந்து சொல்கிறாங்க. சரி பல்லவா, நீ சாப்பிட்டியா இல்லையா? இல்லை நீ இன்னும் இப்போ தான் அண்ணன் சமைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் அண்ணி? ஆ இல்லை இல்லை, நானும் இனிமேல் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் சரி அண்ணி பாருங்கள் சீக்கிரமாகவே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே தாஸ் வந்து ஏற்பாடு பண்ண ஆளுங்க வந்து நம்ம சோழனை வழி மறைச்சி சோழன்கிட்ட இருந்த பணத்தையுமே கொண்டு போயிடுறாங்க ரெண்டு பேர் வண்டியில். அதுக்கப்புறம் இங்கே சோழனுமே கையை கட்டி போட்டு கையை கட்டி போட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு காரில் உட்கார வைக்கிறாங்க. சோழன் வந்துட்டு ஏன்டா எதுக்காகடா என் கையெல்லாம் கட்டுறீங்க, நீங்கள்லாம் யாருடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்காங்க. யாராச்சும் காப்பாற்றுங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சோழன் பயங்கரமாக சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே ரெண்டு பேர் வந்து சோழன் கிட்டேருந்து பணத்தை கொண்டு போனாங்க இல்லையா, அவங்க வந்து போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. போலீஸ் வந்து அந்த ஊரில் இப்போ ரவுண்ட்ஸ் வர நேரத்தில் கரெக்டாக இவங்க திருட்டு முழி முழிச்சதும் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போனதுமே இங்கே போலீஸ்க்கு வந்து சந்தேகம் வந்துடுது. அதுக்கப்புறம் அந்த ரவுடிங்கெல்லாமையும் பிடிச்சிடுறாங்க. அவங்க கிட்ட இருந்த பணத்தையுமே இங்கே நம்ம போலீஸுக்கு வந்து வாங்கிக்கிறாங்க. அப்படியே போகிற வழியில் பார்த்தா காரில் வந்து சத்தம் வந்துக்கிட்டே இருக்குது, நம்ம சோழனோட சத்தம் தான், யாராவது காப்பாற்றுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து அந்த காரை வழிமறித்து என்ன என்னன்னு சொல்லி கேட்குறப்போ தான் சோழன் வந்து இவங்க என்கிட்ட இருந்த பணத்தை வந்து திருடிட்டாங்க, திருடுனது மட்டும் இல்லாமல் என்னை கையெல்லாம் கட்டி எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாங்க, காப்பாற்றுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. இங்கே நம்ம போலீஸுமே சரி சரி நீங்கள் எல்லாருமே இப்போ ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாஸ் ஏற்பாடு பண்ண ஆளுங்க எல்லாருமே இங்கே சோழன் எல்லாருமே இங்கே ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. ஸ்டேஷனுக்கு வந்ததுமே இங்கே நம்ம சோழன்கிட்ட விசாரிக்கிறாங்க, என்ன பணம் ஏது பணம் யாருது எங்கே கொடுக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய விசாரணை பண்ணுறாங்க. இங்கே அதுக்கான பதிலையுமே நம்ம சோழன் வந்து சொல்கிறாங்க. எங்கள் போலீஸ்க்கு சோழன் மேலேயுமே நம்பிக்கை இல்லை, இது உன்னுடைய பணம் தான் சொல்லிட்டு நாங்கள் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது என் மாமனார் பணம் தான், நீங்கள் வேணால் என் மாமனாருக்கு கால் பண்ணி பேசுங்க, அவர் சொன்னாங்கன்னா நீங்கள் நம்புவீங்கள்ல, அவர் இந்த ஊர்லேயே பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நிலாவுக்கு தான் மனோகருக்கு கால் பண்ணுறாங்க. வேறு ஏதோ நம்பருன்றதுனால மனோகர் வந்து கால் அட்டன் பண்ணுறதில்ல. போலீஸ் சொல்கிறாங்க ஃபோன் அவர் எடுக்கவே இல்லை, சரி இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே மனோகருக்கு ஒரு ஃபோன் கால் வருது, இன்னுமே பணம் வந்து சேரலை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே தாஸ்கிட்ட மனோகர் சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம நிலாவுக்குமே ஒரு மாதிரி பதட்டமாக தான் இருக்குது, எவ்வளோ நேரம் ஆகுது, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகிக்கிட்டே இருக்குது, இன்னுமே பணம் வந்து சேரலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எங்கள் தாஸ்கிட்ட சொன்னதுமே தாஸ் இருந்துட்டு அந்த சோழன் தான் பணத்தையும் நகையையும் திருடிட்டு கண்டிப்பாக ஓடி போயிருப்பான், எச்சக்கலை பையன், நிலா கண்டிப்பாக அந்த பொறுக்கி தான் திருடிட்டு போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பயங்கரமாக சோழனை திட்டிக்கிட்டு இருக்கவும் நிலா வந்து கண்டிப்பாக அப்படி சோழன் வந்து திருடிட்டு இருக்க மாட்டார், ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கும், இல்லை ஏதாவது சூழ்நிலையாக இருக்கும், கண்டிப்பாக அவரை பற்றி தப்பாக பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழனுக்காக சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே நம்ம மனோகர் இருந்துட்டு அப்போது எங்கம்மா சோழன் எங்கே, சரி நீ சோழனுக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சோழனோட நம்பருமே அந்த ரவுடிங்க, அதாவது அந்த ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி தூக்கி போட்டுடுறாங்க. அதனால் ஃபோனுமே சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு சொல்லி சொல்கிறதுனால எல்லாருக்குமே டவுட் வந்துடுது. ஒரு நிமிஷம் நம்ம நிலாவே, அதாவது நிலாவே நம்ம சோழனை சந்தேகப்படுற அளவுக்கு இங்கே மனோகரும் தாசும் ஆமாம் அதாவது சோ சோழனை பற்றி தப்பு தப்பாக பேசி அவங்களவே சந்தேகப்பட வச்சிடுறாங்க. ஏன்னா இப்போ நம்ம சோழனுமே பணத்தை கொண்டு போய் கொடுக்கல, அதே சமயம் அவரோட ஃபோனுமே சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதனால நிலாவுக்குமே ஓரமாக சந்தேகமாக தான் இருக்குது. ஆனால் அப்படி நடந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாமியை வேண்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த டைமில் தான் இங்கே போலீஸ் வந்து நிலா நம்பருக்கு ட்ரை பண்ணுறாங்க. யாதோ அன்னோன் நம்பர், யாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம தேன்மொழி சொல்கிறாங்க, நிலா நீ அட்டன் பண்ணி பேசு, ஒருவேளை அது சோழனா கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஹலோ யாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நம்ம போலீஸ் இருந்துட்டு நீங்கள் நிலாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே சரி சோழன் வந்து இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்காங்க, நீங்கள் உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம நிலா வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. சார் என்னாச்சு சார், என்னாச்சுன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஸ்டேஷனுக்கு வந்து பேசிக்கோங்க, இதுதான் அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் போ ஃபோ போலீஸ் வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இங்கே நிலா வந்து ரொம்பவே பதட்டமாக மனோகர்கிட்ட சொல்கிறாங்க. மனோகருக்குமே கொஞ்சமாக ஒரு மாதிரி பயமாக தான் இருக்குது, என்னவா இருக்கும், என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாருமே கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போனதுமே இங்கே மனோகர்கிட்ட விசாரிக்கிறாங்க, இது உங்கள் மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க சார், என் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு, என்ன சார் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை இந்த தம்பிக்கிட்டேருந்து பணத்தை ஒரு நாலஞ்சு ரவுடிங்க அடிச்சுட்டு போக பார்த்தாங்க, நாங்கள் அந்த நேரமாக பார்த்து அந்த வழியில் போனோம், உங்கள் மாப்பிள்ளையை நாங்கள் காப்பாற்றிட்டோம், பணத்தையும் காப்பாற்றிட்டோம், சரிங்க இந்தாங்க உங்கள் பணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம மனோகருக்கு அப்படியே முகத்தில் கரியை பூசின மாதிரி இருக்குது. இந்த சோழனை எப்படியாவது வீட்டை விட்டு துரத்தலான்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பிளான் பண்ணால் இது எங்கெங்கேயோ போய் எப்படி எப்படியோ போய் முடிஞ்சு போச்சே, ஐயோ ச்சே, போட்ட பிளான் எல்லாமே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இங்கே நம்ம நிலாவுக்கு இப்போ தான் உசுரே வருது. உடனே சோழனை போயிட்டு அவங்களுக்கே தெரியாமல் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சோழன், நான் ரொம்ப பயந்துட்டேன் சோழன், உங்களை பற்றி என்னென்னமோ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் அந்த பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டீங்க, திருடிட்டு போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொன்னாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மீறியே நம்ம சோழனை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சோழனுக்கு நடக்கிற பிரச்சனை எல்லாமே மறந்து இங்கே நிலா வந்து கட்டி பிடிச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஆகாயத்தில் பறந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே அவங்க அப்பா அம்மா எல்லாருமே இருக்கிறதுனால நம்ம நிலா உடனே நம்ம சோழனை விட்டு பக்கம் விலகி வந்துடுறாங்க. அது வந்துங்க பயத்தில் வந்து நான் உங்ககிட்ட இப்படி நடந்துக்கிட்டேன், சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. உடனே நம்ம சோழன் சிரிச்சுக்கிட்டே, இருக்கட்டுங்க பரவாயில்ல, இதுவும் ஒன்று ஒரு மாதிரி நல்லா தான் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள், இல்லைங்க சும்மா சும்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சோழன் வந்து சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் மனோகர் வந்து சோழனை பார்த்து முறைக்கிறாங்க. அப்படியே பயங்கர கடுப்பாகுது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே நம்ம நிலாவும் சோழனும் தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சோழன் சொல்கிறாங்க, ஏங்க உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவேன், ஆனால் அந்த விஷயத்த சொன்னேன் அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் நம்புவீங்களான்றது டவுட்டு தான், ஆனால் இருந்தாலும் நான் சொல்கிறேங்க, என்னால் இதுக்கப்புறமெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாது. நான் வந்ததுலேருந்தே உங்கள் அப்பாவும் உங்கள் அண்ணனும் என்னை சரியாகவே நடத்துறது கிடையாது, என்னை டிரைவரு டிரைவருன்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கப்படுத்துகிறாங்கங்க.
உங்ககிட்ட இருந்து என்னை பிரிக்கணுமா, அதனால் இப்படியெல்லாம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்க கூடயே இதே வீட்டில் இருக்கணுமா, கண்டிப்பாக உங்களை எங்கள் வீட்டுக்கு அனுப்பவே மாட்டாங்களாம் அப்படியெல்லாம் என்கிட்ட உன் அப்பா சொன்னாருங்க. என்னங்க சொல்கிறீங்க, உண்மையாக சொல்கிறீங்க? ஆனால் என் அப்பா என்கிட்ட நல்லா தானே பேசுகிறாரு, உங்ககிட்ட நல்லா பேசுகிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காருங்க, நீங்கள் நம்பவே நம்பாதீங்க. இன்றைக்கி கூட பணம் ஒரு நாலஞ்சு நாள் ரவுடிங்க வந்து திருடிட்டு போனாங்கல்ல, என்கிட்ட இருந்து அடிச்சுட்டு போனாங்கல்ல, என் மேலே ஒரு கெட்ட பழியை சுமத்தி என்னை உன்கிட்டேருந்து பிரிக்கணும், உன்னை வந்து உங்கள் வீட்டிலே இருக்க வைக்கணுன்றதுக்காக தான் உன் அண்ணனும் உன் அப்பாவும் சேர்ந்து போட்ட பிளான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் நிலா வந்து கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தாங்க, என்கிட்ட உங்களை பற்றி ரொம்ப தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருந்தாங்க, அப்போவே எனக்கு தெரியும் நீங்கள் இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். கடவுளாக பார்த்து தான் அந்த போலீஸை உங்ககிட்ட அனுப்பி வச்சுருக்காங்க போல், எப்படியோ நீங்களும் தப்பிச்சு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதே சமயம் அவங்க அப்பாவையும் அவங்க அம் அண்ணனையும் நினச்சி ரொம்பவே அசிங்கப்படுறாங்க. இவங்க இப்போ கூட மாறலைங்க, என் மேலே உண்மையாக தான் என் அப்பா பாசம் காட்டுறாருன்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இவங்க இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னங்க இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க, பெத்த பிள்ளைன்னு சொல்லிட்டு கூட அவங்களுக்கு கொஞ்சம் கூட பாசம் இல்லாமல் போயிடுச்சு பாருங்களேன். சேர் அண்ணனும் சரி பல்லவனும் சரி அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. என்ன ஒன்று பணம், அந்த வீடு அப்படி இருக்குது, வசதி இல்லை, அவ்வளோதான். ஆனால் அங்கே எனக்கு எல்லா சந்தோஷமும் கிடைக்குதுங்க, எல்லா ஃப்ரீடமும் கிடைக்குது, என்னோடய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்குறாங்க, எல்லாமே எனக்கு அங்கே ஓகேவாக தான் பீஸ்ஃபுல்லாக தாங்க இருக்குது. ஆனால் என் அப்பா என் அண்ணன்லாம் ஏங்க இப்படி நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. சோழனுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக போகுது. இங்கே பாருங்கள், உங்களை கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக நான் இந்த விஷயத்த சொல்லலை, நீங்கள் உஷாராக இருங்க அப்படின்னு தான் சொல்ல வரேன். ஒருவேளை அவங்க நினச்ச மாதிரியே உங்கள் வீட்டிலேயே உங்களை தங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சூர்யாவுக்கு இது கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அதுக்காக தான் உங்ககிட்ட சொன்னேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் நிலாவுக்கு மனசுக்குள்ளே பயம் வந்துடுது. இதுக்கப்புறமும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படி.